ஹலோ, வணக்கம் நண்பர்களே. நீங்கள் கேட்டுட்ருக்கிறது nambikkaiyin saaral podcast. நான் அனிதா. இந்த podcast ஐ நீங்கள் ரெகுலராக கேட்டுட்ருக்கீங்களா? உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கா? அப்போ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம எபிசோட்குள்ளே போகலாம். எதிர்பாராத விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் நடக்கிறது தான் வாழ்க்கையின் சுவாரஸ்யம். நாம் விரும்பாத விஷயங்கள் தான் பெரும்பாலும் நடக்கும். நாம் விரும்புகிற விஷயம் எப்பயோ ரொம்ப அரிதாக நடக்கும். விரும்பாத எதிர்பார்க்காத நடக்கிற விஷயங்களுக்காக நம்ம முடங்கி உட்கார ஆரம்பிச்சா அப்புறம் நம்ம வாழ்க்கை ஃபுல்லாக முடங்கியே தான் இருக்கணும். சாகசங்கள் நிறைஞ்ச சுற்றுலா தான் மகிழ்ச்சி தரும். மற்றதெல்லாம் சராசரி பயணங்களாக ஆகிடும். நம்ம வாழ்க்கையையும் சாகசங்கள் நிறைஞ்ச சுற்றுலாவாக நினையுங்க. அப்போ நம்மளுக்கு வாழ்க்கை ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு நாம் என்ன கற்றுக்கிட்டோம்னு. இப்போ சில பேர் சொல்லலாம், ஏம்மா அதை யோசிச்சா எனக்கு தூக்கமே போயிடுமா அப்படின்னு. ஏன்னா ஒரு சில பேர் ரொம்ப அந்தளவுக்கு ட்ராஜடியான ஒரு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. அதை வந்து தீர்க்க முடியாமல் ரொம்ப திண்டாடி போய் தூக்கம் இல்லாமல் தவிச்சிடுவாங்க. அந்த பயத்தில் அவங்களுக்கு அப்படி தோணும். ஆனால் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காதீங்க. அது நம்மளுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க வந்திருக்குன்ற ஒரு பாடமாக பாருங்க. நம்ம பிரச்சனைகள் மட்டுமே நம்மளுக்கு பாடம் கொடுக்கறது கிடையாது. அடுத்தவங்களோட பிரச்சனையும் நம்மளுக்கு நிறையவே பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு, இனிமேலும் கற்றுக் கொடுக்கும். ஸோ எல்லா விஷயங்களையுமே நம்ம ஒரு பாடமாக எடுத்துட்டு படிக்க ஆரம்பிக்கலாம். பாடத்தை புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனைகளுக்கு விடை கிடைக்கும். அப்படியே விடை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, பதில் தெரியாத கேள்விகள் இருக்கிற மாதிரி தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் இருக்கும்னு சாதாரணமாக கடந்து போயிடுங்க. முன்னாடி சொன்ன மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு நாம் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு யோசிங்க. உணவு இல்லாத பசி, காசு இல்லாத செலவு, தூக்கம் இல்லாத இரவு, புத்தகம் இல்லாத கல்வி, புன்னகை இல்லாத மகிழ்ச்சி, கண்ணீர் இல்லாத அழுகை, சத்தம் இல்லாத பேச்சு, விளக்கு இல்லாத இருட்டு, பாதை இல்லாத பயணம், சுவடு இல்லாத சுவர், உறவு இல்லாத வாழ்க்கை. இது போல இன்னும் நிறைய இருக்கு நாம கத்துக்கிட்டது. இவ்வளவும் கத்துக்கிட்ட நமக்கு நன்றி இல்லாம போகுது. இதெல்லாம் என் வாழ்க்கையில கிடைச்சிருந்தா அப்படின்னு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடுறோம். கிடைச்சிருந்தா என்ன ஆகியிருக்கும்? ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்க. ரொம்பவே சிம்பிள். பெயர் இல்லாத மனிதனா ஆகியிருப்போம். ஆமாங்க, நம்ம பேர் எப்போ வெளியே வரும்? பல விஷயங்களை நம்ம போராடி ஜெயிக்கிறப்போ நம்ம பேர் நாம சொல்லாமையே வெளியே வரும்.
நாம் சொல்லி தெரியறதை விட நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா? அப்போது போராடி ஜெயிக்கிறது எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை தரும் நமக்கு. அப்போது இல்லாமல் இருக்கிறதுனால மட்டும்தான் நம்மளால் போராடி ஜெயிக்க முடியும். ஒருவேளை நம்மக்கிட்ட எல்லாமே இருந்துட்டால் நாம் ஏன் போராட போகிறோம்? ஓகே, நம்மக்கிட்ட தான் எல்லாமே இருக்கே அப்படின்னு நம்ம சாதாரணமாக இருப்போம். இல்லாததோட அந்த வெறி, அந்த நெருப்பு தான் நம்மளுக்கு வந்துட்டு போராடி ஜெயிக்கிறதுக்கு தூண்டுது. ஸோ அந்த நெருப்பு நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. இல்லாததும் கண்டிப்பாக இருக்கணும். அந்த உத்வேகம், அந்த தீ நமக்குள்ளே இருந்தால் தான் நாம் ஜெயிப்போம். அப்படி ஜெயிக்கிறப்போ நமக்கான அடையாளத்தை இந்த உலகம் நாம் சொல்லாமல் தெரிஞ்சுக்கிறப்போ நன்றி சொல்லுங்க இல்லாமைக்கு. இல்லாத நிலை ஏற்படும் போதெல்லாம் கொஞ்சம் சிந்திங்க, நம்மிடம் இல்லாமல் தான் போனது, இயலாமல் போகலை அப்படின்னு. உண்மையிலேயே இயலாமல் போனால் மட்டும்தான் நம்ம வருத்தப்படணும். ஆனால் இயலாமையே இல்லாமல் செய்கிறது தான் நம்மளோட முதல் கடமை. அதனால் இல்லாமல் போன எல்லாத்துக்கும் நாம் நன்றி சொல்வோம். ஆண்டு முழுக்க தண்ணீர் ஓடிக்கொண்டே இருக்கும் நதி ஒன்று இருந்தது. அதுக்கு ஒரு நாள் ரொம்ப மன உளைச்சலாக ஆயிடுச்சு. இப்படி ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கோமே, வாழ்க்கை முழுக்க இதுதான் என்னோட விதியா? ஓடி ஓடி அலுத்து போயிடுச்சு, கொஞ்சம் தேங்கி நிற்கலாமா அப்படின்னு அதுக்கு நினப்பு வந்துச்சு. தன்னோட கரையில இருக்கிற மலைக்கிட்ட ஆலோசனை கேட்டுச்சு. நதியோட புலம்பல கேட்ட மலை சிரிச்சுது. என்னது, வாழ்க்கையே உனக்கு அலுத்து போயிடுச்சா? நான் இதே இடத்துல பல காலமா இருக்கேன், எத்தனை ஆயிரம் ஆண்டு காலம்னு கணக்கே இல்லை. நானே இப்படி புலம்புனது இல்லை, ஆனா நீ புலம்புறியேன்னு மலை சொன்னது. நீ உறுதியா இருக்கிற, இதே இடத்துல நிக்கிற, உனக்கு பிரச்சனை இல்லை, நினைச்ச நேரத்துல ஓய்வெடுக்கலாம். ஆனா நான் அப்படி இல்லையே, மலைகள்லையும் சமவெளிகள்லையும் அலைக்கழிக்கப்படுறேன், எங்கெங்கேயும் திசை மாறி பயணம் செய்தபடியே இருக்கேன், ஒரு நிமிடம் கூட ஓய்வு இல்லையே அப்படின்னு நதி புலம்புச்சு. அதுக்கு மலை, நீ இப்படி சொல்ற, ஆனா எனக்கு ஒரே இடத்துல இருக்க அலுப்பா இருக்கு. அதே மரம், அதே நிலம், அதே வானம், எத்தனை காலத்துக்கு தான் நான் இதையே பார்க்கறது? உன்னை போல பயணம் செய்யற வாய்ப்பு கிடைச்சா நான் காடுகளையும் கிராமங்களையும் பார்ப்பேன், நிலங்களை வளமாக்குவேன், மக்களுக்கு குடிக்க தண்ணீர் கொடுப்பேன், எல்லோருடைய அன்பையும் சம்பாதிப்பேன்னு சொல்லிச்சான். நதிக்கு ஆச்சரியமா இருந்துதான். வசதியாகவும் அமைதியாகவும் ஒரே இடத்துல இருக்கிற, ஆனா உனக்கு சந்தோஷம் இல்லையா அப்படின்னு கேட்டுச்சான். உன்னை எல்லாரும் தெய்வமா கும்பிடுறாங்க, அடுத்தவங்களோட சந்தோஷத்துக்காக நீ பயணம் செய்யற, நிலத்துக்கு வளமும் மக்களுக்கு வாழ்வும் கொடுக்குற, மீதி இருக்கிற தண்ணீரையும் கடல்ல சேர்த்து அங்க இருக்கிற உயிரினங்களுக்கும் உதவி செய்யற, உன் வாழ்க்கையோட அர்த்தமே பிறருக்கு உதவி செய்யறது தான். இதை நீ புரிஞ்சுக்கிட்டாலே உனக்கு சந்தோஷம் வரும்னு மலை சொல்ல, நதிக்கு தன்னோட மதிப்பு என்னன்னு புரிஞ்சு சந்தோஷமா தன்னோட பயணத்தை தொடங்கிச்சான்.
இது போல தான் நாமளும் ஓயாமல் ஓடிட்டு இருக்கோம்னா நாம் சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம்னு அர்த்தம். ஓடிட்டே இருக்க பழகிட்டோம்னா உட்கார்ந்து இருக்க பிடிக்காது. அப்படியே உட்கார்ந்தாலும் அடுத்து என்ன செய்யலாம்ன்ற யோசனை தான் முதல்ல வரும். இப்படி இருந்தால் தான் நம்ம மனசும் நம்ம உடலும் நம்மளுக்கு என்றைக்குமே ஆரோக்கியமாக இருக்கும். தேவையில்லாத விஷயங்களை செய்யவோ யோசிக்கவோ கூட மாட்டோம். ரொம்ப பிஸியாக நாம் இருந்தோம்னா நதி போல ஓடுவோம் இல்லாமைக்கு நன்றி கூறி. மற்றும் ஒரு நம்பிக்கையின் சாரலில் உங்களுடன் பேச வர அதுவரை நன்றிகளுடன் உங்கள் அனிதா. பாய்.